வெளியே போயிட்டு வந்த ஒரு நாள் ஃபுல்லாக, ஒரு நாள் ஃபுல்லாக வெளியே போயிட்டு பட்டினியோட வந்தே இல்லை, சாப்பிட்டு ஒழுங்காக படுக்கிற, மறுபடியும் எங்கே வெளியே ஓட பார்க்குற? இதில் வேற உனக்கு சப்போர்ட்டு எல்லாரும். பொன்னாடை, நீ வெளியே ஒரு நாள் ஊர் சுற்றிட்டு வந்ததுக்கு பொன்னாடை போத்திருக்கியாக்க? ஒரு இடத்துல நிற்க மாட்டேன். ம் ஹலோ, ஒரு நாள் ஃபுல்லாக ஊர் சுற்றிட்டு பட்னியாக இருந்தீங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்? உங்களே தான் வாலாடுது. பட்னியாக இருந்தீங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எதுக்கு அப்படி போய் பட்னியாக இருக்கணும்னு நான் கேட்குறேன். நடிக்காதேன்னு சொல்லிட்டேன் இந்த தூங்குற மாதிரி. பதில் சொல்லு. வால் மட்டும் ஆடுது. வந்தோமா சாப்பிட்டோமா அப்புறம் போய் விளையாண்டமான்னு இருக்கணும். சார், நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக வெளியே சுற்றிட்டு பட்னியாக இருந்தீங்கல்ல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மைக்கில் சொல்லுங்கள் சார், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள் கொஞ்சம். வால் ஆடுது, வாயில் பேச மாட்டீங்க, வாலில் தான் பேசுவீங்களா? நேற்று நைட்டு ஃபுல்லாக நாட்டை காவ காக்க போயிருக்காரு. இப்போ வசதியில் இப்போ வந்து படுத்திருக்கிறாரு சார். சார் அடுப்பு கறியில் எங்கேயோ ஒரு அடுப்பில் போய் உட்காந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருந்துட்டான் நாட்டிருக்குது. அடுப்பு கறி மண்டையா, அழகு புள்ள அழுக்கு பிள்ளையாயிருச்சு. படுத்தும் ரெஸ்ட் எடுக்காம. புள்ள பாவம் ஒரு நாள் ஃபுல்லாக பட்டினியாக இருந்திருக்கு. தோண்டி மயில் என் செல்லண்டி, நீ சாப்பிட்டு போய் விளையாட வேண்டியதாண்டி. சார் நைட்டெல்லாம் ஊர் சுற்றிட்டு வந்துட்டு தூக்கத்தை பாருங்க. அது எப்படி ஃபேன் வேறு பாருங்கள், ஃபேன் வேறு போட்டு எப்படி அது போஸை பார்த்தீங்களா? எப்படி ஒரு போஸுன்னு, இப்படி ஒரு போஸை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? என்னடா போஸ் இது, பம்பர் கட்ட மண்டையா? தூங்குறது கூட எப்படி ஸ்டைலாமா பார்த்துக்குங்க.